மாநகரம் ஹீரோ ஸ்ரீக்கு என்னாச்சு? அவருக்கு அந்த மாதிரி பழக்கம், பெண் தோழி சொன்ன பரபரப்பு. லோகேஷ் கனகராஜ் இயக்கிய மாநகரம் போன்ற பல படங்களில் ஹீரோவாக நடித்தவர் ஸ்ரீ. அவர் கடைசியாக நடித்த படம் இறுகப்பற்று. ஆனால் இப்போது அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறிவிட்டார். தற்போது அவர் மெல்லிய உடல், தாடி மற்றும் இணைந்த கன்னங்களுடன் கடுமையாக நோய்வாய்ப்பட்டுள்ளவர் போன்று உள்ளார். அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவரா என்றும் ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். சமூக வலைதளங்களிலும் விரக்தியான கருத்துக்களை தெரிவித்து வருகிறார் நடிகர் ஸ்ரீ. இதனைத் தொடர்ந்து அவருக்கு தகுந்த மனநல உதவி கிடைக்க வேண்டும் என்றும் ரசிகர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் வரும் பெரும்பாலான பதிவுகள் விரக்தியின் உச்சத்தில் இருந்துதான் தெரிகிறது. 37 வயதில் வீட்டில் தனியாக வசித்து வருவதாக ஸ்ரீ தெரிவித்துள்ளார். வெள்ளை நிற தலைமுடியை நீளமாக வளர்த்துவிட்டு நடிகர் ஸ்ரீயின் சில வீடியோக்கள் வெளியாகியிருக்கின்றன. ஆனால் இந்த வீடியோ அனைவருக்கும் அதிர்ச்சியை தந்தாலும் குழப்பம் சந்தேகத்தையும் சேர்த்து தந்துள்ளது. ஒருவேளை ஸ்ரீ கஞ்சா போதைக்கு அடிமையாகி விட்டாரா, மன அழுத்தம் அதிகமாகிவிட்டதா என்றெல்லாம் பல கேள்விகளை இணையவாசிகள் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் ஸ்ரீயின் தோழி தனது இன்ஸ்டாகிராமில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவன் இருக்கிறது லொகேஷன் ட்ராக் பண்ண முடியல, எத்தனை முறை போன் செய்தாலும் எடுக்கவில்லை, அவன் போதைக்கு அடிமையானவனோ கேயோ கிடையாது, ஸ்ரீ மற்றொரு படத்திற்காக தயாராகி கொண்டிருக்கிறான் என்றெல்லாம் செய்திகள் வருகிறது. ஆனால் அப்படி எதுவும் இல்லை என தெரிவித்த ஸ்ரீயின் தோழி, மேலும் ஸ்ரீயினுடைய மனநிலை தற்போது சரியில்லை, ஸ்ரீயால் தன்னை சரியாக கவனித்துக் கொள்ள முடியவில்லை, ஸ்ரீயால் தன்னுடைய மாத்திரைகளை சரியாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை என்பதால் ஏற்பட்ட மன அழுத்தம் காரணமாகத்தான் ஸ்ரீ இன்றைக்கு இந்த நிலைமையில் இருக்கிறார். அவன் தனிமையில் இருந்திருக்கிறான், டிப்ரெஷனோட நிறைய போராடி இருக்கிறான் என தெரிவித்த ஸ்ரீயின் தோழி, இப்போது ஸ்ரீ செய்யும் செயல்கள் எல்லாம் சரியான மனநிலையில் இருந்து பண்ற வேலை கிடையாது, அவன் போதைக்கு அடிமை இல்லை, கடைசியா அவன் கூட இருந்த நண்பரிடம் நான் பேசி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், சிரிச்சு சந்தோஷமா உங்களை என்னை மாதிரி நல்லா இருந்த ஒரு பையன் பல காரணங்களால் அவனோட உடம்பு சரியில்லாததால் அவன் இப்படி இருக்கான், தயவு செய்து தவறாக தகவல்களை பரப்பாதீங்க, உங்களால முடிஞ்சா அவன் இருக்கும் இடம் தெரிஞ்சா என்னிடம் சொல்லுங்க என ஸ்ரீயின் தோழி தெரிவித்திருக்கிறார். இது குறித்து சமூக ஆர்வலர்கள் ஸ்ரீ தனிமையில் இருப்பதால் அவர் மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார், உரிய கவுன்சிலிங் கொடுத்தால் நிச்சயம் சரியாகிவிடும் என தெரிவித்து வருகின்றனர். இதனை கேள்விப்பட்ட இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் தனது உதவியாளர்களிடம் மச்சானுக்கு என்னடா ஆச்சு, தற்போது ஸ்ரீ எங்கே இருக்கிறார் என விசாரிக்க சொல்லி இருப்பதால் ஸ்ரீயின் நிலைமை நிச்சயம் நலமாக மாறும். இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் பழைய ஸ்ரீயாக கொண்டு வருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உங்கள் தின சேவல். உங்கள் தின சேவல்.